யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மேற்கை பிறப்பிடமாகவும் விநாயகபுரம் துணுக்காயை வதிவிடமாகவும் அணிஞ்சியன்குளம் மல்லாவியை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் நாகம்மா அவர்கள் 24-4-2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் வேலாயதர் சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், தனுஷ்கோடி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், தனுஷ்கோடி சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான கதிராசி பிள்ளை, அரியபுத்திரன், சேதுப்பிள்ளை, நாகலிங்கம், தியாகராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும், நல்லம்மா, நாகேந்திரன், மனோன்மணி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சத்தியசீலன், ஞானசீலன், அன்பரசி, மங்கையற்கரசி, கேதீஸ்வரன், காலம் சென்ற வைத்தீஸ்வரன், புவிநாயகன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கலைச்செல்வி, உமையரகுமாரி, புண்ணியமூர்த்தி, உதயகுமார், திருமலர், தமிழ்செல்வி ஆகியோரின் அன்பு மாமியாரும், செந்தூரன், யோஜிதா, காலம் சென்ற ஆரூரன், ஆரண்யன், செந்துஷா, டசிந்தன், காலம் சென்ற தயானந்தன், கஜந்தன், சஹிதா, காலம் சென்ற கோகுலன், ஷோபிகா, ஜனனி, பிரியந்த், பிரதீஸ், யதுஷா, கிருஷா, ஜெனுசா, கோபிஷன், லோஜினா, கனிவிழி, பிரணவி, சுபாஜினி, குயின்சிகா, டிசந்தன், டாரியன், விஜய் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஆரபி, அஸ்விகன், அக்ஷிகா, அக்ஷரா, அஷ்மிதா, கிஷானிகா, ருக்ஷிகா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6 மணி அளவில் சந்தை வீதி அஞ்சேன் குளத்தில் உள்ள அன்னாரது தற்காலிக வதிவிடத்தில் நடைபெற்று பின்னர் முற்பகல் 9 மணியளவில் அணிஞ்சியன்குளம் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சத்தியசீலன் 947706921333, மகன் ஞானசீலன் 4124425131, மகள் அன்பரசி 94770240 3113, மகள் மங்கையற்கரசி 33142098628, மகன் கேதீஸ்வரன் 94775412601, மகன் புவிநாயகன் 947706877756.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.